வேலுநாச்சியார் ஆங்கிலேயர்களை எதிர்த்து படை திரட்டுவதற்காக அவர்கள் ஒளிந்து மறைந்திருந்த பொழுது அதுக்கு இடம் கொடுத்தது ஹைதர். ஹைதர் இடம் கொடுத்தது மட்டுமல்ல, அந்த காலத்துக்குள்ள அவங்களுடைய இறை நம்பிக்கைக்கு மதிப்பளித்து அங்க கோயிலை கட்டியிருக்காரு. அந்த கோட்டையில போய் பாருங்க. அப்படி இந்து இஸ்லாமிய ஒற்றுமை. இன்னமும் கள்ளழகர் ஆத்துல இறங்கும் பொழுது கள்ளழகர்களை வரவேற்று வெடிவெடிப்பதும் இனிப்பு கொடுப்பதும் அது இஸ்லாமியர்கள். அப்படி ஒரு ஒற்றுமை இருக்குது. இங்க நீ எதுவும் பண்ண முடியாது தம்பி. மலைகள் ஓகே பாருங்க, மலைகள் சூழ்ந்திருக்கும் மண்ணெங்கள் மாமதுர, ஆனைமலை அருவி மலை அரிட்டாப்பட்டி சமணர் மலை,
நாகமல திருப்பிணையில் மன நாடறிந்த திருப்பரங்குன்றமல, முருகனோடு சிக்கந்தரும் முற்றும் துறந்த சமணரும் ஒட்டி பிறந்த பிள்ளைகளை உறவாடும் எங்கள் குன்றமல, ஒற்றுமையை குலைக்க சங்கிகள் பின்னிடுறான் சதிவல, அயோத்தி போல கலவரம் பண்ணி அமைதியில்லா பூமியை ஆக்க போறேன் மதுரையே. ஆனால் மதுரை மாநகரம் மத நல்லிணக்கத்தின் மடியில ஆட்டுக்குட்டியில காரக்குடியில அமித்ஷா மோடி நைனாரே ஒண்ணு கூடி வந்தாலும் உன் காவி நுழைய முடியாது எங்க கருப்பசாமி மண்ணில, இது ராமசாமி மண்.
மண்ணில எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. கருப்பு சிவப்பு நீலம் திரளுது, கருப்பு சிவப்பு நீலம் திரளுது, கருப்பு சிவப்பு நீலம் திரளுது.
கருப்பு சிவப்பு நீலம் திரளுது.
யாரும் தடுக்க வந்தா காவி தடுக்க வந்தா பெரியார் தடியால் பொழந்திடு. எங்கும்
எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மதுரை மண்ணில் கும்பல் அலறுது, எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில்.
எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மாம மச்சா உறவா வாழுற மதுரை மக்களை ஏண்டா பிளக்கிற?
மதுரை மக்களை ஏண்டா பிரிக்கிற?
மாம மச்சா உறவா வாழுற மதுரை மக்களை ஏண்டா பிளக்கிற?
மதுரை மக்களை ஏண்டா பிரிக்கிற?
சிக்கந்தர் தர்காவை இடிக்கணும்னு சொல்லி திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்திர.
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்துற.
காவி காவி
காவி பைகளை அயோத்தியா
காவி பைகளை அயோத்தியா ஏற்கல. ஓ மோடி வித்த செல்லாதி பெரியாரின் மண்ணில, பெரியாரின் மண்ணில. எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
எங்கும்
எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மதுரை ஃபேமஸ், மதுரை ஃபேமஸ் கறி தோசை இரலு, மட்டன் சுக்கா சிலுப்பு கொடலு,
மட்டன் சுக்கா சிலுப்பு கொடலு.
எங்கும் மணமணக்கும் ஆட்டுக்கறி வாசனை,
கமகமக்கோ பாண்டிமுனி கோயிலு.
கம கமக்கும் பாண்டிமுனி கோயிலு, கம கமக்கும் பாண்டிமுனி கோயிலு.
கமகமக்கும் பாண்டிமுனி கோயிலு.
கவச்சி வாடகை கூடாது என்கிற,
கவுச்சி வாடைய கூடாது என்கிற,
கறி திங்கிறவன முட்டாளு என்கிற,
கறி திங்கிறவன முட்டாளு என்கிற,
சப்பாத்திக்கு சப்ஜின்னு சாணிய முழுங்கிற,
சப்பாத்திக்கு சப்ஜின்னு சாணிய முழுங்குற,
மாட்டு மாட்டு கோமியத்தை மாட்டு மூத்திரத்தை கோமியன்னு குடிக்கிற,
மாட்டு மூத்தரத்தை கோமியோன்னு குடிக்கிற,
சைவ கடவுள் முருகன் உருட்டுற,
சைவ கடவுள் முருகன்னு உருட்டுற.
அவன் முப்பாட்ட அந்த முப்பாட்ட முழுங்கினது 3 ஆட்டு ரத்தத்தை, 3 ஆட்டு ரத்தத்தை. எங்கும்
எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மலைக்கு மேல ஆடு வெட்டினா மயக்கம் வருதான் முருகனுக்கு, மயக்கம்.
மயக்கம் வருதா முருகனுக்கு.
தர்காவில் வெட்டுறத இந்து மக்கள் ஆடுடா, கந்தூரிக்கு இந்து மக்கள் சரிபாதி பேருடா.
கஸ்தூரியில் இந்து மக்கள் சரிபாதி பேருடா.
இது ஒன்றல்ல நேற்றல்ல இன்றல்ல நேற்றல்ல நூறாண்டு பயிரிடா.
இன்றல்ல நூற்றல்ல நூறாண்டு பயிறு.
மேய பாக்குது காவி ஆடுடா,
மேய பாக்குது காவியாடுடா.
ஆட்டு கால உடைக்கணும் கருஞ்சட்டை காடுடா, இது கருஞ்சட்டை காடுடா. எங்கும்
எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மண்ணில் தங்கி கும்பலருது, எங்கும் படை திரளுது.
படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
சிக்கந்தர் பாட்சாவ சிக்கந்தர் தர்காவ இடிக்கணும்னு சொன்னா ஸ்ரீரங்கத்தையும் கணக்கு பார்க்கணும், ஸ்ரீரங்கத்தையும்.
ஸ்ரீரங்கத்தையும் கணக்கு பார்க்கணும்.
புத்த விகார இடிச்சு கட்டினது எத்தனை கோயிலு கணக்கு தீக்கணும், கணக்கு தீக்கணும்.
எத்தனை கோயிலு கணக்கு தீர்க்கணும்.
8000 சமணர கழுகிற எத்தின
10,000 சமணர கழுகில எத்துன.
கொலைக்கு ரெவ்யூ பெட்டிஷன் போடணும்.
கொலைக்கு ரெவ்யூ பெட்டிஷன் போடணும்.
நீ மதுரா காசிய இடிக்கணும்னு சொன்னா கைபர் போலன் கணவாய் வழியா கணக்க தொடங்கணும். எங்கும் படை திரளுது மதுரை மண்ணு தங்கி கும்பலருது, எங்கும் படை திரளுது மதுரை மண்ணு தங்கி கும்பலருது, எங்கும் படை திரளுது.
படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. சங்கி கும்பல் அலறுது. மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில்
சங்கி கும்பல் அலறுது.